balochistan ல Pakistan train வந்து, அதாவது இந்த குவேட்டா, அதுதான் வந்து balochistan உடைய கேபிட்டல். அங்கிருந்து பெஷாவருக்கு போன ட்ரெயினை வந்து balochistan liberation army கடத்திட்டாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம் போன வீடியோல. அதுக்குள்ள என்ன ஆயிடுச்சுன்னா, அவங்க வந்து 48 மணி நேரம் கெடு கொடுத்துருந்தாங்க Pakistan ஆர்மிக்கு வந்து, நீங்க balochistan உடைய லீடர்களை வந்து நீங்க தலைவர்களை அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கீங்க, அவங்களை இம்மீடியட்டா 48 மணி நேரத்துக்குள்ள நீங்க விடுவிச்சாகணும். அப்படி நீங்க விடுவிக்கல அப்படின்னாக்கா நாங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமா இங்க இருக்கிற ஹோஸ்டேஜஸ், குறிப்பா அதுவும் கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட ராணுவ வீரர்கள், அதாவது செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ், ராணுவம், போலீஸ், ISI, ஒரு உயிருக்கு ஆபத்து அப்படிங்கிற மாதிரி வார்னிங் கொடுத்துருந்தாங்க. ஆனா அதுக்குள்ள என்ன ஆயிடுச்சுனாக்கா, இந்த 48 மணி நேரத்துல ஒரு 12 மணி நேரத்துக்கு முன்னாடியே என்ன பண்ணிட்டாங்க, Pakistan ராணுவம் வந்து தன்னுடைய டாஸ்க் ஃபோர்ஸ் அப்படிங்கிறது, அதாவது சிறப்பு படைகள் இருக்கு இல்லையா, அந்த வீரர்களையும் மேல இருந்து ஹெலிகாப்டர் இதெல்லாமே பேக்கப்போட கொண்டு வந்து இந்த போலான் எந்த இடத்துல ட்ரெயின் கடத்தப்பட்டதோ அந்த ட்ரெயின் அங்கே அப்படியே நிக்குது. ஆனா அதுல இருக்கிற பேசஞ்சர் எல்லாரையுமே கைதிகளா, பிணை கைதிகளா கொண்டு போயிட்டாங்க. அந்த இடத்துல வந்து இப்ப ரொம்ப சீரியஸான ஒரு சண்டை நடந்துகிட்டு இருக்கு. யாருக்குன்னாக்கா Pakistan ஆர்மிக்கும் அதே மாதிரி அவங்க வந்து சிறப்பு தாக்குதல் படையை கொண்டு வந்து நிறுத்திருக்காங்க. அதை தாக்குதல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. Balochistan ஆர்மியும் தாக்குதல் நடந்துகிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல வந்து Pakistan வந்து சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த balochistan ஆர்மி வந்து லிபரேஷன் ஆர்மி வந்து ஒரு சின்ன வீடியோவை போட்டிருக்காங்க. என்ன வீடியோனா, அதுல வந்து எப்படி அவங்க வந்து அந்த ட்ரெயினை கடத்துனாங்க. முதல்ல தண்டவாளத்தை வெடி வச்சு பிளந்திருக்காங்க. அதுக்கப்புறம் உடனே அங்கேருந்து அந்த ட்ரெயின் வந்து அந்த இடம் எப்படின்னா மலைப்பாங்கான இடம், கரடு முரடான இடம், ரொம்ப கஷ்டம் அந்த இடத்துல, ரொம்ப ஈஸியா போயிட்டு வர்றது ரொம்ப கஷ்டம் அந்த இடத்துல. அதனால என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த ட்ரெயின் வந்து போயிட்டு இருக்கும்போது அதுக்கு மேல இருக்கிற ஒரு மலைப்பாங்கான இடத்துல இருந்து ஒரு 70-80 balochistan liberation army வீரர்கள் வந்து அவங்களால குண்டு மழை பொழிஞ்சிருக்காங்க அந்த ட்ரெயின் மேல. அப்போ வார்னிங் கொடுத்துருக்காங்க, எல்லாரும் ட்ரெயினை விட்டு இறங்கி எங்க கூட வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. பல பேர் இறங்கியிருக்காங்க, வராதவங்க சில பேர் வந்து அவங்க கொலை செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற நியூஸும் வந்திருக்கு. இவங்க எல்லாரும் என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒரு 4 வெவ்வேறு இடத்துல கொண்டு போய் வச்சுட்டாங்க. இதை தவிர சில பேர் இருந்திருக்காங்க ட்ரெயின்லயே, அவங்கெல்லாம் அப்படியே இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிற நியூஸையும் அந்த அப்படியே ஒரு வீடியோவா அவங்க போட்டு இதை காமிச்சிருக்காங்க Pakistan உக்கு. நல்லா பாத்துக்க, நீ சொன்ன எல்லா ட்ரெயின்லாம் கடத்தப்படவில்லைன்றது இதை ப்ரூஃப் இருக்கு அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்குதுல்ல. இப்ப Pakistan வந்து என்ன பண்ணிருக்குனாக்கா, நாங்க வந்து அதிரடி படையை வச்சு சூப்பர் பவர் பண்ணி அவங்கள ஹோஸ்டேஜஸ் எல்லாரையும் ரிலீஸ் பண்ணிட்டோம். கிட்டத்தட்ட வந்து 190 பிணை கைதிகளை நாங்கள் விடுதலை பண்ணிட்டோம். 30க்கும் மேற்பட்ட balochistan லிபரேஷன் ஆர்மியினுடைய பயங்கரவாதிகள், அதாவது பிரிவினைவாதிகளை வந்து நாங்கள் கொன்னுட்டோம், ஆர்மி கொன்னுடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இதை தவிர வந்து அவங்க வந்து என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்கா, முதல்ல அவங்களுடைய குற்றச்சாட்டு வந்து ஆப்கானிஸ்தான் காபூல் வந்து ஆப்கானிஸ்தான் கேபிட்டல், காபூல் தான் இதுக்கு வந்து பொறுப்பேற்றுக்கணும், ஆப்கானிஸ்தான் வந்து இந்த பின்னாடி இருந்து இயக்குறாங்க இவங்களை. இதுல என்ன முக்கியமான எப்படி இவங்க பின்னாடி ஆப்கானிஸ்தான் இவங்களுக்கு உதவி செய்யுது அப்படின்னா, 2021 அமெரிக்கா ஆப்கானிஸ்தானை விட்டு போகும்போது இங்க பல ஆயுதங்கள் இது எல்லாம் ராக்கெட்டு, ஹெலிகாப்டர், அப்புறம் பல வண்டிகள், ட்ரக், ஆர்மி ட்ரக்கு போன்றவர்களை விட்டு சென்று விட்டாங்க. அதெல்லாம் அங்கேயே போட்டு போயிட்டாங்க ஆப்கானிஸ்தான்ல. அதை எடுத்து இப்ப இந்த balochistan லிபரேஷன் ஆர்மிக்கு கொடுத்து அவங்கள தூண்டி விட்டு பிரிவினைவாதத்தை தூண்டி விடுறாங்க. பாகிஸ்தான் ஆர்மிக்கு எதிர்த்தாப்புல இவங்க எதிர்த்து இவங்க போராடுறாங்க. இதுல பல உயிர் சேதங்கள்லாம் ஆயிருக்கு. இதுக்கு முழு பொறுப்பு வந்து காரணம் வந்து தாலிபானால் ஆளக்கூடிய ஆப்கானிஸ்தான் காபூல் ஹெட் குவார்டர்ஸ் அவங்க தான் இதுக்கு காரணம், முழு முதற் காரணம் தாலிபான். ஆனா அதை பத்தி அரசாங்கம் ஒண்ணுமே கண்டுக்கவே இல்லை. அதை பத்தி தாலிபானுக்கு ஆப்கானிஸ்தானுக்கு வந்து பின்புலத்துல இந்தியா வந்து நிறைய உதவியெல்லாம் செய்யுது. அது வந்து மனிதாபிமான அடிப்படையில செய்யுது. அவங்க இந்த மாதிரி காபூல் ஆப்கானிஸ்தான் இதை மாதிரிலாம் அவங்க பேசும்போது எதனால அப்படின்னா, காபூல்ல வந்து இந்தியா ரீசெண்டா வந்து ஒரு தூதரகத்தை திறந்திருக்காங்க. அதே மாதிரி தாலிபானும் டெல்லியில ரெப்ரசன்டேட்டிவ் ஆஃபீஸை திறந்திருக்காங்க. இதெல்லாம் குறி வச்சு தான் வந்து பாகிஸ்தான் ராணுவம் வந்து இன்டைரக்டா இந்தியாவை பிளேம் பண்றது அப்படிங்கிற மாதிரி கூட நம்ம பார்க்கலாம். அது மாதிரி கூட நம்ம அதை எடுத்துக்கலாம். ஆனா அதுக்கெல்லாம் ஆதாரம்லாம் எதுவும் கிடையாது. நம்ம வந்து அவங்களுக்கு மனிதாபிமான அடிப்படையில தான் உதவிகள் செய்யறோம், கட்டுமானங்கள்லாம் செய்யறோம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இது ரொம்ப முக்கியமான விஷயமா ஆப்கானிஸ்தானை பாகிஸ்தான் பிளேம் பண்ணிருக்கு. ஆப்கானிஸ்தான் அதுக்கு கடுமையா சொல்லியிருக்காங்க. அப்ப நீ செய்யறது வந்து balochistan மக்களை மிக கேவலமா ட்ரீட் பண்ணிருக்க. அவங்க வந்து என்ன கேட்கறாங்கன்னா, இருக்கிற மினரல்ஸ்ல அப்புறம் அந்த ஆயில் அது எல்லாத்துலயுமே எங்களுக்கு சரியான அளவுல பங்கீடு கொடுன்னு. ஆனா நீங்க திருடி தின்னுட்டு சைனாவுக்கு அதை தார வார்த்து வித்துட்டீங்க, அந்த குற்றச்சாட்டுக்கு முதல்ல பதில் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி தாலிபான். அதுல இன்னொரு குற்றச்சாட்டு பாகிஸ்தான் என்ன வைக்கிறேன்னா, பலூச்சிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் கிட்டத்தட்ட 1500 கிலோமீட்டர் பார்டர் இருக்கு. அந்த பார்டர் வந்து இவங்க என்ன பண்றாங்கன்னா, இங்க சில தாக்குதல்கள் நடத்துறாங்க. பாகிஸ்தான் உள்ள பலூச்சிஸ்தானுக்குள்ள பாகிஸ்தான் ஆர்மிக்கு எதிராக தாக்குதல்கள், இல்ல சைனீஸுக்கு எதிராக தாக்குதல் நடந்து டக்குன்னு அங்க வந்து ஆப்கானிஸ்தான் எல்லையை தாண்டி அங்க உள்ள ஓடி போயிடுறாங்க. அதே மாதிரிதான் டிடிபியும் அது மாதிரிதான் செய்யறாங்க. இல்ல அப்படின்னா பலூச்சிஸ்தானுக்கு இன்னொரு பார்டர் வந்து எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஈரான் பார்டர்ல இருக்கு. அங்கேயும் போய் அவங்க ஒளிஞ்சுக்கிறாங்க. இந்த மாதிரி இவங்க நீங்க ரெண்டு பேரும், ஆனா ஈரானை டைரக்டா சொல்லல, ஏன்னா கோவம் வந்து ஈரான் அடிச்சுட்டாங்கன்னா நொறுக்கிடுவாங்க. அதனால ஆப்கானிஸ்தானை மட்டும் குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. இப்ப என்ன அப்படின்னா, பாகிஸ்தான் வந்து சொல்றாங்க நாங்க எல்லாரையும் விடுவிச்சிட்டோம், யாருமே இல்லை அப்படிங்கிறது. இதே மாதிரி ஒரு 30 பேரை நாங்க வந்து balochistan liberation army போராட்டக்காரர்கள் நாங்க கொன்னுட்டோம் அப்படிங்கிறாங்க. ஆனா balochistan liberation army என்ன சொல்லுது, இதை பாரு 4 இடத்துல வச்சிருக்கோம்ப்பா, நீ ஏதோ ஒரு சில பேரை விடுதலை பண்ணிருக்க இல்லைன்னு சொல்லல, அதுல வந்து சில பலூச்சிஸ்தான் வீரர்களும் இறந்திருக்காங்க, நீ சொல்ற மாதிரி 4 4 பாகிஸ்தான் வீரர்கள் தான் இறக்கல, நூற்றுக்கணக்கான பேர் இறந்திருக்காங்க, இதை நல்லா ஞாபகம் வச்சுக்க, வேணும்னா நாங்க அடுத்த வீடியோ போடுவோங்கிற லெவல்ல அவங்க இறங்கியிருக்காங்க. இது ஒரு முக்கியமான பாயிண்ட். ஒரு பக்கம் பாகிஸ்தான் என்ன சொல்லுதுன்னு தெரியல, அதுதான் உண்மையான்னு தெரியல. இல்ல இப்ப இவங்க வந்து balochistan லிபரேஷன் ஆர்மியை சொல்றது, எது உண்மைன்னு தெரியல. ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயம், போன வீடியோல நான் சொன்ன மாதிரி ஒரு மும்பையை நீங்க அட்டாக் பண்ணீங்க, ஒரு பலூச்சிஸ்தானே நீங்க இழக்க போறீங்கன்னு அஜித் தோவல் சார் சொல்லியிருக்காரு. அது வந்து நிச்சயமா நடக்கும் அப்படிங்கிறது. இதுல யாரு சொல்றது உண்மைன்னு தெரியல. ஆனா இந்த பாகிஸ்தானால ஏன் வந்து இந்த அதாவது இந்த பிணை கைதிகளை அவ்வளவு ஈஸியா விடுவிக்க முடியாது அப்படிங்கிறதுக்கு காரணம் வந்து ரெண்டு முக்கியமான பாயிண்ட சொல்லலாம். ஒண்ணு வந்து அது மலைப்பாங்கான இடம், கரடு முரடான இடம். அந்த ட்ரெயின் பக்கத்துல போகிறதுக்கே பாகிஸ்தான் வீரர்கள் பயப்படுறாங்க. ஏன்னா மேல இருந்து பலூச்சிஸ்தான்ல பிஎல்ஏ வந்து மேல இருக்காங்க, மலை மேல இருக்காங்க. அங்கேருந்து இவங்களை ஈஸியா வந்து கண்காணிச்சு சுட முடியும். மலை மேல இருந்து செய்யற ஆக்டிவிட்டி என்னைக்குமே ரொம்ப ஈஸி தரையில இருந்து செய்யறதை விட. அதனால அந்த ட்ரெயின் பக்கம் போகிறதுக்கே அவங்களுக்கு பயமா இருக்கு. அது ஒரு பாயிண்ட். அங்க போகிறது கரடு முரடா இருக்கு. இவங்க தட்டு தடுமாறி அங்க போறதுக்குள்ள இவங்களுக்கு தான் ஆபத்து அதிகமாகும். அது ஒரு முக்கிய பாயிண்ட். இன்னொன்னு என்னன்னா, நீங்க வந்து கிட்ட போய் நீங்க இது பண்றதுக்கு முன்னாடி அவங்க இப்ப வந்து ஒரு 50 இருக்காங்கன்னா அவங்களுக்குள்ளேயே யாரு என்னன்னு தெரியாம அந்த balochistan liberation army வந்து தங்க கையில வெடிமருந்தெல்லாம் எந்த நேரத்திலயுமே வெடிக்க செய்யலாம் அப்படிங்கிற ஒரு வெடிமருந்தோட ரெடியா வந்து அந்த கூட்டத்துக்கு நடுவுல இருக்காங்க.
பிணை கைதிகள். பிணை கைதிகள்.
ஒரு 50 பேர் இருக்காங்கன்னா அவங்களுக்கு நடுவுல இருக்காங்க. சோ ஆக மொத்தம் அது ரொம்ப டேஞ்சர். ஏதாவது ஒண்ணு ஆச்சு அப்படின்னா அவங்க அந்த வெடிமருந்தை வெடிக்க வச்சுட்டாங்கன்னா பல உயிர்கள் இழப்பாகும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக அவங்க தயங்குறாங்க. அதாவது தயங்குறதுங்கிறத விட இதுதான் நிதர்சனமான உண்மை. ஆனா பாகிஸ்தான் வந்து பெருமையா பேசிக்கிறாங்க, நாங்க எல்லாரையும் விடுவிச்சிட்டோம், அது பண்ணிட்டோம், அது பண்ணிட்டோம். ஆனா ஆபரேஷன் நடந்துகிட்டு இருக்கு, அது இல்லைன்னு சொல்லல. சில பேரை விடுவிச்சிருக்காங்க. இந்த விடுவிக்கத்தை பத்தி பல பேர் என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, அது வந்து பிஎல்ஏ தானாவே விடுவிச்சிருக்காங்களா இல்ல பாகிஸ்தான் வந்து கம்பல் பண்ணி விடுவிச்சிருக்காங்களா என்னங்கிறது தெரியல. ஆனா பிஎல்ஏ கேட்ட 48 மணி நேர கெடு வந்து வெள்ளிக்கிழமை சாயங்காலத்தோட முடியுது. இதுவரைக்கும் பாகிஸ்தான் வந்து ஜெயில இருந்து பிஎல்ஏ உடைய தலைவர்களை விடுதலை செய்யல. இது இன்னும் பர்தரா எப்படி போகும், மோசமாக ஆகக்கூடாது. மக்கள், பொதுமக்கள் அங்க வந்து பப்ளிக் சிவிலியன் சிட்டிசன்ஸ் சொல்லலாம், அவங்க வந்து பாதிக்க கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய விருப்பம். எவ்வளவு தூரம் வருது என்னன்னு உங்க கருத்துக்களை பதிவிடுவோம். நன்றி, வணக்கம்.